இறப்பு என்பது நக்சல்வாரி இயக்கத்தின் மிக முக்கியமான ஒரு நூலகம் நேற்றோடு இறுதியாக மூடப்பட்டதற்கான ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய சொந்த ஒரு மிக நெருங்கிய நண்பரை நான் இழந்திருக்கிறேன். கடந்த ஒரு மாதமாக மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 2007 தோழரோடு மிக நெருக்கமான நட்பு வந்து எனக்கு எப்பயுமே உண்டு. வெறும் அரசியல் விஷயங்களில் மட்டுமல்ல, பல்வேறு சொந்த விஷயங்களிலிருந்து அதை தாண்டி கதை பேசுவதிலிருந்து எல்லாமே வந்து எனக்கும் அவருக்குமான ஒரு உறவு வந்து எப்பயுமே இருந்துட்டு இருந்தது. அவருடைய எல்லா விஷயங்கள்லையும் எனக்கு தெரிஞ்ச அநேகமா வந்து ஒவ்வொரு முடிவுகளையும் ஒரு குடும்பத்தில் எடுக்கிற முடிவுகளா இருக்கட்டும், இல்லை வீட்டில் எடுக்கிற முடிவுகளா இருக்கட்டும், 2009க்கு அப்புறம் அதிகமாக என்கிட்ட பகிர்ந்திருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுத்த எல்லா முக்கிய முடிவுகளையும் நான் அவரோட விவாதிச்சிருக்கிறேன், பகிர்ந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் வேறு வேறு அமைப்புகளாக வேறு வேறு கட்சிகளாக செயல்பட்டாலும் கூட நான் எந்த கூட்டத்தில் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அவர்கிட்ட உட்காந்து பேசுவேன். நான் தோழர் அதை பற்றி பேச போறேன், உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி. அதே போல அவர் எழுதக்கூடிய கட்டுரைகளை சில நேரங்கள் என்னோட விவாதிச்சிருக்கிறாரு. அதை பற்றி கொடுத்து முதல்ல நீங்க படிச்சு சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. அப்படி ஒரு உறவு வந்து எனக்கும் தோழருக்குமான ஒரு உறவு இருந்துச்சு. அப்படியான ஒரு மிக நெருங்கிய நண்பரை நான் இழந்திருக்கிறேன். அது வந்து என்னால் வந்து எப்படி வந்து விட்டு நிரப்ப முடியும் அப்படின்றது தெரியல. அது இல்லாம தமிழகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நக்சல்வாரி இயக்கத்தினுடைய ஒரு நூலகம் மூடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்துல எந்த சந்தேகம் வந்தாலும் சரி, என்ன 67க்கு அப்புறம் வந்த ஒவ்வொரு ஸ்ட்ரீமை பத்தியும் நான் எனக்கு இம்மீடியட்டா ஏதாவது தேவை அப்படின்னு சொல்லி தகவல் தேவை, அந்த விஷயங்களை பத்தி பேசணும், விவாதிக்கணும், எனக்கு மாற்று கருத்து இருக்குன்னா இம்மீடியட்டா முதல்ல எனக்கு நான் போகணும் அப்படின்றத வந்து தோழர் கோவை ஈஸ்வரன்ட்ட நான் அவர்கிட்ட ஒரு முறை கேட்டேன், நீங்க எப்படி வந்து தமிழரசு கழகத்துல இருந்து எப்படி கம்யூனிஸ்டா மாறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது அவர் தான் சொன்னாரு, ம.பொ.சி வந்து அவர் அந்த கதைகளை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அவர் வந்து சொல்லுவார், அப்போ வந்து திராவிட இயக்கத்திற்கும் தமிழரசு கழகத்திற்கும் நடந்த அரசியல் போராட்டத்தில் வந்து ம.பொ.சியால் இடிமுழக்கம் ஈஸ்வரன் என்று முழங்கப்பட்டவர். இவருடைய அடைமொழி வந்து இடிமுழக்கம் ஈஸ்வரன் என்று இவருக்கான அடைமொழியை வந்து ம.பொ.சி வந்து கொடுத்திருக்கிறார். அப்படி இருந்த நீங்க வந்து ம.பொ.சியோட மிக மிக பெரிய சிஷியனா இருந்த நீங்க எப்படி வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் சொன்னாரு, நான் வந்து ஒவ்வொரு திமுக வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து அண்ணாவோ கருணாநிதியோ இல்லை வந்து வேற ஏதாவது தலைவர்களோ இன்னைக்கு வந்து ஒரு தெருவில் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு மீட்டிங் போட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து என்ன ம.பொ.சி வந்து அனுப்பி வைப்பாரு. அதுக்கு பதில் சொல்றதுக்கான கூட்டத்தை வந்து அடுத்த நாள் அதே தெருவில் வந்து தமிழரசு கழகம் சார்பாக நடக்கும், அதுக்கு போய் பதில் சொல்றதை நானா இருப்பேன். இப்படி வந்து ஒரு கருத்து போரை ஒரு இதை வந்து நாங்க வந்து சண்டையை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். அப்படி இருந்து நீங்க எப்படி வந்து கம்யூனிஸ்டா மாறுறீங்க அப்படின்னு சொல்லும்போது சொன்னாரு, எனக்கு நான் தலைவரா நினைச்சுக்கிட்டு இருக்க ம.பொ.சி திடீர்னு வந்து ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது வந்து கூட்டத்தில் சொன்னாரு, என்னுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு வந்து ஒரு முறை பேசும்போது சொன்னாரு, ஏன்னா நம்ம எல்லாம் பெரிய தலைவர் நினைச்சுக்கிட்டு இருக்க ம.பொ.சி, நமக்கெல்லாம் அவரு நம்ம தலைவருக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முதல்ல ஸ்டாலினை படிக்க ஆரம்பிச்சேன். ஸ்டாலினுடைய தேசியம் குறித்த புத்தகத்தை வந்து முதல்ல வந்து ம.பொ.சி தான் எனக்கு அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு முழுமையான கம்யூனிஸ்டா மாறினேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறம் அவருடைய பயணம் ஒரு மிக நீண்ட பயணம். அவர் தமிழரசு கழகத்திலிருந்து கம்யூனிஸ்டாக மாறி, குறிப்பாக அவர் வந்து சிபிஐக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து அந்த காலகட்டத்திலேயே அவர் நேரடியாக இந்திய சீன போர் நடக்குது. இந்திய சீன போரில் இந்திய துரோகி என்ற பட்டத்தோடு அவர் சீனாவை ஆதரித்து அந்த போர்ல வந்து இந்தியாவினுடைய விரிவாதிக்க போரை எதிர்த்து வந்து அவர் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. அதனால வந்து பெரும் உடன்பாட்டுக்குள்ளாகி அந்த நேரத்துல தான் வந்து அவர் வந்து தோழர் கோவை ஈஸ்வரன் தோழர் அப்புவோடு சேர்ந்து முதல்ல வந்து தீக்கதிர் பத்திரிகையில வந்து அவர் பணிபுரிய ஆரம்பிச்சிருக்காரு. முதல் ஆசிரியர் குழு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் துவங்கி இருக்கிறாங்க அந்த ஆசிரியர் குழு. தோழர் அப்புவோடு சேர்ந்து அவர் வந்து துவங்கிய அந்த தீக்கதிர் பத்திரிகை முதல் திரிபுவாதத்திற்கு எதிரான ஒரு சண்டையை துவக்கியவர்கள். தமிழகத்தில் அந்த சண்டையை ஒரு கருத்து போரை பத்திரிகை துறையில் ஒரு தத்துவார்த்த துறையில் துவக்கியவர் அப்புவோடு இணைந்து துவக்கியவர், அந்த பழைய திரிவாதத்துக்கு எதிராக அந்த போராட்டத்தை துவக்கியவர் தோழர் கோவை ஈஸ்வரன். அதற்கு முன்பு 64லிருந்து 67ல 63ல துவங்கப்பட்ட தீக்கதிர், அதற்கு பின்பு நவீன திரிவாதமாக வந்த சிபிஎம்முக்கு எதிராகவும் அந்த போராட்டத்திலும் திரிவாதத்துக்கான போராட்டத்திலும் தோழர் கோவை ஈஸ்வரனுடைய பங்கு மிக முக்கியமானது. முதல்ல அவர் சந்தித்தது வந்து இங்க இந்த வீடு வந்து மிக ரொம்ப முக்கியமான இந்த இடம். இந்த இடம் வந்து எம்எல் இயக்கத்தினுடைய ஒரு தொட்டில். இது சாதாரண இடம் கிடையாது. எம்எல் இயக்கத்தினுடைய தொட்டில். முதல்ல சார் மஜும்தார் வந்து கால் ஊன்றிய இடம். நக்சல்வாரி இயக்கத்தை வேர்விட்டு நிலைத்து நிற்க செய்த ஒரு இடமாக இந்த இடம் வந்திருக்குது. அது வந்து தோழர் கோவை ஈஸ்வரனுடைய மிக முக்கியமான பங்கு. அந்த பங்கை வந்து அவர் வந்து இங்க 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 துவங்கி வச்சாரு. அதற்கு பின்பாடு இங்க பல்வேறு மரபுகளாக இங்க வந்து அது மாஸ் லைனா இருக்கட்டும், ஒன்லி ஃபார்மா இருக்கட்டும், கூட்டக்குழு வழியாக இருக்கட்டும், எந்த வழியாக இருந்தாலும் சிதறி போன தோழர்கள் பல்வேறு தோழர்கள் வந்து போன ஒரு வேடந்தாங்களாகவும் இந்த இடம் தான் இருந்திருக்கு. இப்படியான பல்வேறு முகாம்கள் வந்து பல்வேறு எம்எல் இயக்கத்தினுடைய சிதைவுற்று போன பல்வேறு குழுக்கள் இருந்தும் எல்லா தோழருடைய ஒரு நட்பையும் அதை வந்து ஐக்கியப்படுத்துறதுக்கான ஒரு ஆவலையும் உள்ளுக்குள்ள எப்பயுமே ஒரு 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 புரட்சிகர நெருப்பை வந்து அவர் வந்து அடைகாத்துட்டு இருந்தார். கடைசி வரையிலும் அடைகாத்துட்டு இருந்தார். அது வந்து மிக முக்கியமான கனவுன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அவருக்கு வந்து நம்ம வந்து அஞ்சலி செலுத்துறது அப்படின்றது அந்த தோழருடைய கனவை நனவாக்க, அவர் கண்ட அந்த சோசலிச சமூகத்தை படைப்பதற்காக நாம் முன்னேறி சொல்வோம், அதற்கான எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து நாம் முன்னேறி போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு என்னுடைய நண்பரும் தமிழகத்தினுடைய நக்சல்வாரி இயக்கத்தினுடைய மிக முக்கியமான திரிவாதத்திற்கான அனைத்து போராட்டங்கள் முன்னின்ற தோழர் கோவை ஈஸ்வரனும் இங்கே நம்முடைய தமிழகத்தினுடைய இந்த நூலகம் இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறது. இதை வந்து இந்த அவருடைய கனவுகளை நனவாக்குவதற்காக நாம் ஒன்றிணைவோம், போராடுவோம், முன்னேறி செல்வோம் என்று கூறி இந்த இடத்துல தோழருக்கு வந்து என்னுடைய செவ்வணக்கங்களை சிபிஎம்.